Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். பனுவலை போற்றுவோம் பகுதியில் மீண்டும் உங்களுடன் நான். இந்த பகுதியில் யார் எழுதிய பனுவலை நாம் போற்றப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஊத்தங்கால் பா கோவிந்தராசு அவர்கள் எழுதிய பனுவல்களை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இவர் சிறுகதை எழுத்தாளர். இவர் எழுதிய சிறுகதைகளை இதுவரைக்கும் ஐந்து தொகுப்புகளாக இவர் வெளியிட்டிருக்கின்றார். நெருஞ்சி, அவளுக்கென்று ஒரு மனம், பட்டா கெட்டு மனு, நெடுஞ்சாலை மரம், குளவிக்கூடு என ஐந்து தொகுப்புகள் இதுவரை வெளிவந்திருக்கின்றன. இதில் நெருஞ்சியும் நெடுஞ்சாலை மரம் இரண்டு நூல்களும் நெய்வேலி புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்டது என்ற சிறப்புகளை கொண்டது. இவருடைய தொகுப்புகளில் ஏறத்தாழ அறுபதிலிருந்து அறுபத்தைந்து கதைகள் வந்திருக்கின்றது. அது இல்லாம இன்னும் நிறைய கதைகள் நிறைய நூல்களில் வெளிவந்திருக்கின்றது. இவருடைய கதைகள் எதை பேசுகின்றன, எதுக்காக நம்ம இவருடைய கதைகளை வாசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய கதைகள் கற்பனை உலகத்தை சார்ந்தது இல்லை. நம்மளுடைய அன்றாட பிரச்சனைகளை பேசுகிறது, நம்மளுடைய அன்றாட வாழ்வியலை கூறுகின்றது, சாதாரண எளிய மக்களின் பிரச்சனைகளை தொட்டு காட்டுகின்றது. சாதாரண மக்களின் உளவியல் பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் போன்றவற்றை தான் இது தொட்டு காட்டுது. அப்படி தொட்டு காட்டுற பிரச்சனைகள்லாம் இவர் தீர்வு தந்துடுறாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் தரதில்லை. ஏன் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் வர பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்மளால தீர்வு கண்டுபிடிச்சிட முடியுமா? முடியாது. தீர்வு கிடைச்சிடுதா? கிடையாது. நாம தீர்வு கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் எப்படி வாழ்க்கையை நாம செலுத்திக்கிட்டோ இருக்கிறோமோ போற போக்குல, அதே மாதிரி இவர் போற போக்குல யதார்த்தமாக வட்டார வழக்குல நமக்கு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை தொட்டு தொட்டு காட்டுறார். இவருடைய கதைகளை வாசிக்கும் பொழுது நிச்சயமாக வாசிக்கின்ற ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு கதையில் சுழலுல ஆட்பண்டு சிக்கி தவிப்பாங்கிறது நிச்சயம். இவருடைய கதைகளுக்கு முன்னுரை வழங்கியவர்கள், இவருடைய அதாவது சிறுகதை தொகுப்புகளுக்கு முன்னுரை, வாழ்த்துரை இதெல்லாம் வழங்கியிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் சிறந்த மூத்த எழுத்தாளர்களான ப ஜீவகாருண்யன், தமிழகத்தின் சிறந்த மூத்த எழுத்தாளர்களான ப ஜீவகாருண்யன் அவர்கள், குறிஞ்சி ஞான வைத்தியநாதன் அவர்கள் மற்றும் திரைப்பட இயக்குனர் யார் கண்ணன் அவர்கள் போன்றவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சிறந்த எழுத்தாளர் இவர் நிறைய விருதுகளை வாங்கியிருக்கின்றார். இப்படிப்பட்ட சிறந்த எழுத்தாளர் எந்த மாதிரி கதைகளை பேசுகிறார் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். நம்மளுடைய அன்றாட பிரச்சனைகளை பற்றி தான் பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, அப்படி எந்தெந்த பிரச்சனையை பத்தி பேசுகிறார்னா, அது காதல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கின்றது, சாதாரணமாக ஒரு மாமியார் மருமகள் பிரச்சனையாக இருக்கின்றது, ஒரு குடும்பத்துல தெரிஞ்சவங்க மூலியமா பொண்ணு எடுத்தோம்னா நம்ம வீட்டில் வர ஒரு பிரச்சனைக்கு நம்ம எப்படியெல்லாம் நம்ம மனசு வந்து மாட்டிக்கிட்டு முழிக்குது, ஒரு சாதாரண பிரச்சனை எப்படியெல்லாம் விஸ்வரூபம் எடுக்குது அப்படியெல்லாம் அவர் பேசுறாரு. அதே சமயத்துல சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், கலப்பு காதல், இனம் மாறி காதல் பண்றதுனால எப்படி வருது, அதே வந்து இன்னொரு கதையில எப்படி அதற்கு தீர்வு காணலாம், இப்படிலாம் கொரோனா வந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய மனசு எப்படிலாம் சிந்திக்கும், இதை பத்தியும் இரண்டு கதைகள் எழுதியிருக்கிறாரு. எனக்கு மிகவும் பிடித்தது, எத்தனை தொகுப்புகள்ல வாசிச்சதுல எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கதை, இவருடைய எழுத்து நடிக்கை உதாரணமாக உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற கதை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அனிச்சை அப்படிங்கிற ஒரு கதையை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த கதையில மொத்தம் நான்கு கதாபாத்திரங்கள் வருது. ஒன்னு கடன் வாங்கினவர், இன்னொன்னு கடன் கொடுத்தவர். இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல ஒருத்தங்க மேல நம்பிக்கையா நடுவுல போய் நான் நான் கொடுக்குறேன், அவர் கொடுக்காட்டினா நான் கொடுக்குறேன், என் மேல நம்பிக்கை இருந்தா வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தங்க வாங்கி கொடுப்பாருல்ல, அந்த கதாபாத்திரம். அந்த நடுவுல நின்று வாங்கி கொடுத்தவருடைய மனைவி. இப்படி நான்கு கதாபாத்திரங்கள் வருது. இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த நான்கு கதாபாத்திரங்களுடைய பெயருமே இல்லை, நான்கு பேருக்குமே இவர் பெயரையே குறிப்பிடல. அந்த நடுவுல நின்று வாங்கி கொடுத்தாரு பாத்தீங்களா, அவருடைய அந்த கதாபாத்திரத்தின் வாயிலாக தான் இந்த கதை போகுது. அவர் மனசுல நினைக்கிற மாதிரி அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு தான் இந்த கதை போகுது. இதுல பெயர்கள் சொல்லலைங்கிறது ஒரு சிறப்பம்சம். இன்னொன்னு, எந்த பிரச்சனையை பத்தி பேசுதுன்னா, கடன் வாங்கினவங்க கொடுக்கல, என்ன ஏதுன்னு தகவல் இல்லை, கடன் கொடுத்தவரும் இவர் மேல நம்பிக்கையினால கேள்வி கேட்கல, ஆனா இவருடைய மனசாட்சி குத்துறதுனால நம்மளை நம்பி தானே கொடுத்தாங்கிறதுனால மாதம் மாதம் வட்டியை இவரே கொடுக்குறாரு. அப்படி கொடுத்துட்டு இருக்கிற சமயத்துல இவங்க மனைவி இவங்களை திட்டுறாங்க, நீங்க ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடுவில் நின்று வாங்கி கொடுக்குறீங்க, இதனால தானே பிரச்சனை வருது அப்படின்ட்டு. மனைவியின் மேலேயும் தவறு இல்லை, சரி என்னதான் இருக்குது கண்ணிலேயே படுற மாட்டீங்களா, அவங்க வீட்டிலேயே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கே போறாங்க. உம் பொதுவா நூல்களை பற்றி சொல்லும் பொழுது முழுக்க சொல்ல மாட்டாங்க, ஒரு சஸ்பென்ஸ் வைப்பாங்க. ஆனா இருந்தாலும் நான் வந்து இவருடைய தொகுப்புகளை பற்றி, இவருடைய கதையின் நடையை பற்றி, கதை சொல்லும் பிரச்சனைகளை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறனால நான் அந்த சிறுகதை அப்படிங்கிறதுனால மொத்தம் இரண்டரை பக்க கதை தான், அதை அப்படியே நான் சொல்றேன். இவர் அவங்க வீட்டுக்கே தேடி போறாரு. அவங்க வீட்டுக்கு தேடி போகும்போது அவசர அவசரமா ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள போறாங்க. ஒரு பொண்ணுன்னா கொஞ்சம் நடுத்தர வயதுடையவர்கள், கையில பணத்தோட போறாங்க, திட்டிக்கிட்டே போறாங்க. இந்த மாதிரி பொண்ணு நிறமாசமா இருக்கும்போது யாராவது கையில காசு இல்லாம இருப்பாங்களா, இப்படி பண்ணிட்டானே இந்த மனுஷன், இப்ப ஆஸ்பத்திரிக்கு போகணுமேன்னு அவர் போறாங்க. அப்ப நம்மளுடைய ஊகத்துக்கே அது போயிடுது. ஆக அவங்க வீட்டுல காசு இல்ல, இவங்க எங்கேயோ போய் கடன் வாங்கிட்டு வராங்க. அவரு வந்து வீட்டை விட்டு வெளியே வரனாலும் வீட்டுக்கும் எந்த சூழ்நிலையும் இல்ல, வெளியே வந்தா நம்மளை கொடுத்த காசை கேட்பாங்களோன்னு தான் இவர் வரல. இப்படி எல்லாத்தையும் நம்ம ஊகத்துக்கே விட்டுறாரு. விட்டுட்டு இந்த லேடி, இந்த பெண்மணி பேசிக்கிட்டே போறத கேட்டதும் நடுவில் நின்று வாங்கி கொடுத்த எனக்கு என்ன பதில்னு கேட்கறது தான் இவன் போறாரு. ஆனா இவர் அந்த மனிதரையும் பார்க்கல, எதுவும் பார்க்கல, வீட்டுக்குள்ளேயும் போகல. அவங்க சொல்லிட்டு இருக்கிற பிரச்சனையை கேட்டதையும் இவருடைய கை அனிச்சையாக அவருடைய சட்டை பைய தொடுதான். எவ்வளோ காசு இருக்குது பார்க்கலாம், அவங்களுக்கு அவசரத்துல உதவலான்ட்டு. அதோட முடிஞ்சிருச்சு கதை. அனிச்சை அப்படிங்கிறது அதான் கதையின் பெயர். அந்த அவரே எதையும் விளக்கமா சொல்லலை. அதனால நான் இதுக்கு மேல அது எதை சொல்ல வராருங்கிறது எல்லாருக்குமே இப்ப நான் சொன்னதுல புரிஞ்சிருக்கும். அனிச்சைங்கிறதுக்கு அவர் என்ன சொல்ல வராருன்ட்டு. இப்படித்தான் இவருடைய அறுபது அறுபத்தைந்து கதைகளும் நம்மளுடைய அன்றாட வாழ்வில் நடக்கின்ற, சந்திக்கின்ற, நம்ம வாழ்வை செலுத்துகின்ற, நமது வாழ்வில் ஓட்டங்களில் நாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட சம்பவங்களை பற்றி தான் பேசுகின்றது. அது மிக உணர்ச்சி பூர்வமாக அப்படியே கண்ணுக்கு முன்னாடி காட்சிகளை கொண்டு விவரிக்கும்படியான எழுத்தை கொண்டு எழுதுகிறார் வட்டார வழக்கில். இவருடைய ஒவ்வொரு கதையையும் ஒரு குறும்படமாக எடுக்கலாம். அப்படி ஒரு காட்சி அமைப்பெல்லாம் அப்படி கண்ணு முன்னாடி இருக்கின்றது. இப்படிப்பட்ட சிறந்த எழுத்தாளர் ஊத்தங்கால் ப கோவிந்தராசு அவர்களின் சிறுகதைகளை அனைவரும் வாசித்து இன்புற வேண்டும் என்பதே Nuvali Viziyaadiயின் நோக்கம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.